Indian 2 audio லான்ச்ல பேசின Kamal Haasan ஒரு தமிழன் ஏன் இந்தியாவை ஆளக்கூடாது அப்படின்ற கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. அவர் ஏன் இப்படி பேசினாரு அப்படின்றது இந்த வீடியோல பார்த்தலாம் வாங்க. நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar உடைய இயக்கத்துல உலகநாயகன் Kamal Haasan நடிச்சு அனிருத் இசை அமைச்சிருக்கிற இந்தியன் 2 படத்துடைய இசை வெளியீட்டு விழா பார்த்தீங்கன்னா நேற்று நேரு உள்விளையாட்டு அரங்கத்துல வந்து நடந்துச்சு. இந்த விழாவில் பல நட்சத்திரங்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. குறிப்பா நம்ம உலகநாயகன் Kamal Haasan வந்து கலந்துக்கிட்டு பேசும்பொழுது இந்தியன் 2 படம் வந்து ஆரம்பிச்ச பிறகு சில காரணங்களால 2 வருஷம் படம் நகராம அப்படியே நின்று போச்சு. அந்த சமயத்துல அமைச்சர் udhayanidhi stalin உதவி செஞ்சதுனால தான் அடுத்த கட்டத்துக்கே வந்து போச்சு அப்படின்னு வந்து சொன்னாரு. இதுக்கப்புறம் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த உதயநிதிக்கு மக்கள் வேற பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க, அந்த பொறுப்புல அவர் வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னவர், எங்களுக்கு அவர் உறுதுணையாக இருந்தது போல அவரோடு நாங்களும் உறுதுணையாக நிற்க வேண்டிய சூழல் வரும் அப்படின்னு வந்து கமல் பேசியிருக்காரு. இதை தொடர்ந்து தமிழன் இந்தியாவை ஆளும் நாள் ஏன் வரக்கூடாது அப்படின்ற கேள்வியை எழுப்பிய Kamal Haasan, ஆசிய கண்டத்துல ஒரு பெண்மணியை பிரதமராக்கி பார்த்தவங்க நாம, இதையும் செய்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் 2 இசை வெளியீட்டு விழால ஏன் இப்படி கமல் பேசுறாரு அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. நான் பேசுவேன் அப்படின்னு கூறிட்டு இந்த நாட்டின் ஒற்றுமையை காக்க வேண்டியது என் கடமை அப்படின்னு வந்து ஆவேசமா பேசியிருக்காரு. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்ஸ் வர சூழ்நிலையில Kamal Haasan இந்த கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு. ஒரு தமிழன் நாட்டை ஆளணும் அப்படின்றது. Kamal Haasan உடைய இந்த கருத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத வந்து சொல்லுங்க.